வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அழிஞ்சிவாக்கம் ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றி ஏரியை மீட்டுத் தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரி ஒன்று உள்ளது. சுமார் 18 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரியை CSR நிதியின் மூலம் 2014-15 ஆண்டு ரூபாய் 30 லட்சம் செலவில் தூர்வாரி கரையை பலப்படுத்தினர். இந்நிலையில் இந்த ஏரியின் நீர் இருப்பு மூலம் விவசாயிகள் பல நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தில் பயிர் செய்து வந்தனர். இந்நிலையில் இந்த ஏரியில் சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். மேலும் மின்சார சப்ளை இணைப்பு பெற்று 2 ஆழ்துளை கிணறுகளை அமைத்துள்ளனர். இந்த ஆழ்துளை கிணறுகள் மூலம் ஏரியிலிருந்து தண்ணீரை அருகிலுள்ள கிராமத்திற்கு கொண்டு செல்கின்றனர். மேலும் சிலர் ஏரியில் உழுது பயிர் செய்கின்றனர். இந்த ஆக்கிரமிப்பு குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளுக்கு கிராம மக்கள் சார்பாக புகார் கூறியும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் மற்றும் தமிழக முதல்வர் ஆகியோர் தலையிட்டு இந்த ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை போர்க்கால அடிப்படையில் அகற்றி அழிஞ்சிவாக்கம் கிராம மக்களுக்கு ஏரியை மீட்டுத்தர வேண்டும். இந்த ஏரியின் நீர் இருப்பை நம்பி விவசாயம் செய்து வரும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என அழிஞ்சிவாக்கம் கிராம பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சார், என் பேர் ரகு, எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அடுத்து 75 கிராமத்தில் நான் வசிச்சுட்டு இருக்கிறேன். எங்கள் ஊருக்கு சொந்தமான 133 சதுர நம்பர் ஏரி 18 ஏக்கர். இது 18 ஏக்கர் வந்து வெளி நபர் வந்து தனி நபர் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பை பத்தி பல முறை வந்து PWD கிட்டையும் வருவாய் ஆய்வாளர்கிட்டையும் தொடர்பு கொண்டு பல முறை சொல்லியாச்சு. இது வரைக்கும் அந்த ஆக்ஷன் எடுக்கல. திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா போர் வந்து ஏற்கனவே வந்து திருட்டு போர் போட்டு கரண்ட் போட்டு போர் ஓட்டுறாங்க அத்தங்காவனுக்கு சேர்ந்தவங்க. இங்க இருந்து அத்தங்காவனுக்கு தண்ணி போகுது. இப்போ பாத்தீங்கன்னா ஏரியில வந்து விவசாயத்துல வந்து சேடை ஓட்டி நாட்டெல்லாம் விட்டுருக்காங்க நரத்துக்காக வேண்டி. அதை பத்தி புகார் மனு கொடுத்தோம், ஒரே வாரம் அந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்போ இதுல தலையிட்டு நாங்க பல முறை முறையிட்டோம். இது பற்றி எந்த இதுவும் ஆக்ஷன் இருக்காதனால மாவட்ட ஆட்சியரும் தமிழக முதலமைச்சரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு உத்தரவிட்டு இதை வந்து எங்களுக்கு கிளைம் பண்ணி எங்க ஏரி வந்து மீட்டு தருமாறு நாங்கள் பணின்னு கேட்டுக்கிறோம் ஊராட்சி சார்பாக.